வணக்கம் என் த அன்புள்ள தமிழ் மக்களே. மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராவிடர் புரட்சி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியில் வந்து பொதுச் செயலாளர் இருக்கார். அவர் வந்து வழக்கறிஞராக இருக்கார். பன்முகத்தன்மை கொண்ட ஒரு பத்திரிகையாளராக பத்திரிகையாளராக இருக்கார். புத்தக வெளியீட்டாளராக இருக்கார். பல்வேறு திறமைகள் கொண்ட ஒரு நபராக இருக்கார். சமூக செயல்பாட்டாளராக இருக்கார். கண்டிப்பாக அவரை சந்தித்து நம்ம அவர் நேர்காணல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் நம்ம இருந்த இருந்தோம். இன்றைக்கி தான் அவர் நமக்கு டைம் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக வாங்க, அவரை சந்தித்து நம்ம நேர்காணல் எடுக்கலாம். வாங்க மக்களை பார்க்கலாம், வாங்க. வணக்கம் தோழர்.
தோழர் வணக்கம்.
ஆ தோழர், ரொம்ப நாளாக உங்களை சந்தித்து நாங்கள் வந்து நேர்காணல் எடுக்கணும்னு நினச்சோம். கண்டிப்பாக இன்றைக்கி தான் நமக்கு டைம் கொடுத்துருக்கீங்க. எப்படி இருக்குது நம்ம அந்த கேளிர் பதிப்பகம் எப்படி போயிட்டுருக்கு? நீங்கள் நிறையா புத்தகங்கள்லாம் வெளியிட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அது நிறையா புத்தகங்கள் உங்களை இப்போ உங்கள் புத்தகங்கள் படிச்சிருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கு. சமுதாயத்துக்கு நல்ல பலனுள்ளதாக இருக்குது. நான் உங்களை பற்றி அறிமுகப்படுத்துங்க சார்.
ஆ தோழர் வணக்கம். நாங்கள் வந்து கேளிர் பதிப்பகத்தை வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் கேளிர் பதிப்பகமானது தொடங்கப்பட்டுச்சு. முதல்ல கேளிர் பதிப்பகம் வந்து சித்தோடு பகுதியில் இயங்கிட்டு வந்துட்டு இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலமாக இங்கே மாமரத்துப்பாளையம், சக்தி மசாலா பக்கத்தில் மாமரத்துப்பாளையம் பகுதியில் இயங்கிட்டு வந்துட்டு இருக்கு.
ஓகே.
இப்போ கிட்டத்தட்ட நம்ம பதிப்பகம் சார்பாக இருபது புத்தகங்கள் வெளியிட்டிருக்கோம்.
ஓ ஓகே,
இருபது புத்தகங்கள் வந்து கேளிர் பதிப்பகம் சார்பாக வெளியிட்டிருக்கோம். இப்போ இந்த புத்தகத்தோட முழு இதை வந்து எங்களோட மனைவி தான் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க.
சூப்பருங்க.
இப்போ குழந்தை பிறந்த சூழ்நிலை காரணமாக நான் இப்போ இந்த கடையை வந்து பார்த்துட்டு இருக்க ஒரு சூழ்நிலை இருக்கு போல. ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த குடும்பமாக சேர்ந்து தான் இந்த பதிப்பகத்தை இயக்கிட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஆ அப்படிங்களா? நீங்கள் வழக்கறிஞராக பணியாற்றிட்டு இருக்கீங்களா?
வழக்கறிஞராகவும் நான் இங்கே மா ஈரோடு மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றிட்டு வந்துட்டு இருக்கேன் தோழர்.
அப்படிங்களா? எப்படி போயிட்டுருக்கு சமுதாய பணிகள்லாம்?
சமுதாய பணிகள் சொல்லிக்கொள்ள அளவுக்கும் இல்லைன்னா கூட ஏதோ நம்மளால முடிந்தது இந்த சமூகத்துக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கோங்கிற ஒரு எண்ணங்கள்ல செயல்பட்டுட்டு இருக்கோம் தோழர். முதல்ல இருந்த காலகட்டத்தை விட இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப தொய்வாயிருச்சுங்கிற விஷயத்த நான் ஒத்துக்கணும். நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடம் காலகட்டத்தில் முதல்ல நான் ஸ்டார்டிங் பீரியட்ல ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்தில் பெரியார் இயக்கத்தில் பயணிக்கும் போதும் சரி, ஆக்சுவலாக நான் பெரியார் இயக்கத்துக்கும் இங்கே வந்ததுக்கான காரணம் வந்து சாதியத்தை வந்து அடிப்படையாக வச்சு நம்ம அதிலிருந்து வெளியே வரணும்னா என்ன வழிங்கிறத யோசிக்கும் போது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் தான் பெரியார் இயக்கம்.
ஆ சூப்பருங்க.
அப்போ பெரியார் இயக்கங்கள்ல அனுப எனக்கு பெரியார் இயக்கத்துங்கள் இருக்கிற அறிமுகம் மூலமாக தான் பெரியாரா இருக்கட்டும், அம்பேத்கரா இருக்கட்டும், மார்க்சியமாக இருக்கட்டும், எனக்கு ஒரு எழுத்துப்பூர்வமாக அறிவியல் பூர்வமாக ஒரு விஷயத்த அணுகணுங்கிற விஷயத்த வந்து பெரியார் இயக்கம் தான் கற்றுக் கொடுத்துச்சு.
கண்டிப்பாக.
அதன் அடிப்படையில் தான் நான் ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் பெரியாரிஸ்டா பயணிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன்.
இப்போ நீ இப்போது பெரியாரிஸ்டாக தான் இருக்கீங்க.
இப்பவும் பெரியாரிஸ்டா தான் பயணிச்சுட்டு இருக்கேன் தோழர். பெரியார் இயக்கங்கள்லையும் நம்ம பயணிச்சுட்டு தான் இருக்கோம். இப்போ தனியாக ஒரு அமைப்பு நிறைய இயக்கங்களை, நிறைய இயக்கத்தோ நிறைய இளைஞர்களை ஈரோட்டில் பெரும்பான்மையான இளைஞர்.
ஓ! சூப்பர். நீங்கள் ஒரு அமைப்பு வச்சுருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம் தோழர், திராவிடர் புரட்சி கழகங்கிற ஒரு இயக்கம். அது ஆக்சுவலாக என்னோட இயக்கம் இல்லை, எல்லாரும் நாங்கெல்லாம் சேர்ந்து உருவாக்கப்பட்ட இயக்கம் தான். நாங்கள் முதல்ல அம்பேத்கர் பெரியார் படிப்போட்டங்கிற ஒரு இயக்கமாக செயல்பட்டுட்டு வந்தோம், படிப்போட்டமாக.
ஆமாங்க.
அந்த அங்கே இருக்கிற தோழர்களை எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி திராவிடர் புரட்சி கழகமாக நான், மருத்துவர் சண்முகம்னு ஒரு தோழர், நஞ்சனாபுரம் வேலு, சதீசமரன், தமிழ்குமரன், வேப்பம்பாளையம் ரமேஷ், மா மரியதாஸ் தோழர், கிட்டத்தட்ட பெரியார் முத்து, இப்படி நிறைய தோழர்களோட உழைப்புல உருவாக்கப்பட்டது தான் பெரியார் திராவிடர் புரட்சி கழகம்.
அப்படிங்களா? நீங்கள் பெரிய பெரிய தலைவர்கள் கூடயெல்லாம் பயணிச்சிருக்கீங்க. அதாவது அண்ணா கொளத்தூர் மணி அண்ணன், கோவை ராமகிருஷ்ணன், இந்த மாதிரி பெரிய பெரிய திராவிட ஜாம்பவான்கள் கூடயெல்லாம் பயணிச்சிருக்கீங்க. அது ஏன் அந்த அமைப்புகளிலிருந்து தனியாக அமைப்பு ஆரம்பிச்சிருக்கீங்க?
இல்லை, அப்படி இல்லைங்க. இப்போ கொளத்தூர் மணியன் கூட நான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருட காலம் பயணிச்சிருக்கேன். மிகப்பெரிய ஒரு தலைவர், ஏழு ரொம்ப எளிமையான ஒரு தலைவர் தான் தமிழ்நாட்டில் கொளத்தூர் மணியன் தான். மிகப்பெரிய அளவில் தியாகம் பண்ணியிருக்காரு. நிறைய அந்த சமூகத்துக்காக எவ்வளோ விஷயங்களை இழந்திருக்காரு. கோவை ராமகிருஷ்ணன் உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய ஒரு போராட்ட குணம் மிக்கவர். எனக்கு அவர்கள் மீது இன்னும் இப்போ வரைக்கும் மரியாதை இருக்கு. ரொம்ப மரியாதை மிக்க நபர்கள். பெரியாருக்கு பின்பு பெரியாரிய கொள்கையில முழுமையா செயல் செயல்படக்கூடியவர்கள்ல கொளத்தூர் மணியன் ரொம்ப முக்கியமானவர். ராமகிருஷ்ணன் தோழரும் போராட்டத்துல வந்து முதன்மையானவராக செயல்பட்டு இருக்காரு.
ஒரு தனி அமை தனி அமைப்பு உருவாக்க என்ன காரணம் சொல்லுங்க?
நான் இல்ல தனி அமைப்பு உருவாகிறதுக்கான காரணம் வந்து சின்ன சின்ன முரண்ல இருந்து நம்ம வெளியே வந்ததுல அவ்வளவுதானே தவிர்த்து பெருசா எங்களுக்கு ஆஹ் தோழமையோட தான் பயணிச்சுட்டு இருக்கோம்.
இன்னும் இன்னும் தோழமையோடு தான் இருக்கீங்க. எல்லா தோழமையோடு தான் இது எல்லா திராவிட இயக்கமும்.
எல்லா தோழர்களும் தோழமையோட தான் பயணிச்சுட்டு இருக்கோம்.
கண்டிப்பாங்க.
நாங்க வந்து நான் வெளியே வந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே நான் வெளியே வந்துட்டேன். அப்ப வந்து எல்லா தோழர்களையும் ஆர்கனைஸ் பண்ணணும்னு முதல் முதல்ல உருவாக்கப்பட்டது தான் அம்பேத்கர் பெரியார் படிப்பட்டம்னு. அதுல முதல் முதல்ல நானும் மருத்துவர் சண்முகம் அவர்கள், நான் தலைவர், இப்ப திராவிடர் புரட்சி கழகத்தோட தலைவராக இருக்கார் நாத்திக ராவணன், அவரும் நானே, அப்புறம் வெள்ளோட்டில் சரவண பெருமாள்னு ஒரு தோழர் இப்ப திராவிட இயக்க தமிழர் பேரவையில இருக்கார்.
கண்டிப்பாங்க.
நாங்க மூணு பேரும் சேர்ந்து உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் வந்து அம்பேத்கர் பெரியார் படிப்பட்டம். மக்கள் மத்தியில நல்லா போச்சு. நாங்களும் முதல்ல நல்லா வேலை செஞ்சோம். நிறைய போஸ்டர்கள், தெருமுனை கூட்டங்கள், மக்கள் மத்தியில ஒரு படிப்பு வட்டம் இவ்வளவு பெரிய வேலையை செய்யுமாங்கிற விஷயத்த உருவாக்குச்சு. அதுக்கப்புறம் நிறைய தோழர்களை உருவாக்கணும்.
கண்டிப்பாக ஒரு உங்களுடைய கொள்கை வந்து விளிம்பு நிலை மக்களை வந்து மேம்படுத்தணும். ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு கண்டிப்பாக அது ஒரு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமா, அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க எங்க எங்க அமைப்பு பொறுத்தளவு ஏற்றத்தாழ்வு கிடையாது. நாங்க என்ன சொல்ல வரோம்னா, பெரியவா சொன்னா கேட்கறோங்கிறது ஆன்மீகம், யார் சொன்னா கேட்கக்கூடாதுங்கிறதான் பகுத்தறிவு. அதனால எல்லா இளைஞர்கள், இங்க இருக்கிற இளைய தலைமுறை, எங்க அமைப்போட அடிப்படை கொள்கையை இங்க யார் வேணா தலைவராகலாம்.
ஓ! சூப்பர். நல்ல நல்ல விஷயம்.
இப்ப இந்த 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 கட்சி எங்க அமைப்பு பொறுத்தளவு நாங்க ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கட்சியை வந்து தொடங்கினோம்.
தலைவர் பொதுச் செயலாளராக வந்து மருத்துவர் சண்முகம் அவர் நாத்திகராமன் அவர் தலைவராகவும், நான் பொதுச் செயலாளராகவும், நஞ்சராபுரம் வேலுத்தோழர் வந்து நிதி செயலாளராகவும், சதீஷ் அமரன் தலைமை நிலை செயலாளராகவும் அறிமுகப்படுத்தணும். எங்களோட காலகட்டம் வந்து ரெண்டு ஆண்டுகள் தான். அடுத்த ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து எங்களோட பதவி காலம் முடிஞ்சிடும்.
ம்.
அதுக்கப்புறம் எங்க கட்சியோட யார் நல்லா பணியாற்றுறாங்களோ அவங்க யார் வேணா தலைவராகலாம், பொதுச் செயலாளராகலாம். எல்லாத்துக்கும் வாய்ப்பு. சமத்துவம்ங்கிற விஷயம் வந்து வெறும் பேச்சுல மட்டும் இருக்கக்கூடாது, செயல்பாட்டிலையும் இருக்கணுங்கிறத ஒரு விரும்புகிற ஒரு இயக்கமா கட்டமைக்கணுங்கிறத விரும்பணும். அதற்கான முயற்சியில தான் திராவிடர் புரட்சிகரம் செயல்பட்டு வருது.
கண்டிப்பா. மக்கள் பணி எப்படி போயிட்டுருக்குங்க?
அதில் மக்கள் பணின்னு நம்ம பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, நம்ம அம்பேத்கர் பெரியார் பணிப்பட்டமா இருக்கும்போது நகரங்கள்ல வெள்ளோடு பகுதிகளில் மட்டும் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். இப்ப அமைப்பா